அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நாம் செய்யக்கூடிய ஒரு பதிவு தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்தில் நம்ம காலையில் ஏந்திரிச்சுன்னு வாசல் தெளிக்கக்கூடிய முறைகளும், அதுவும் இந்த முறையில் நீங்கள் வாசல் தெளிச்சு பாருங்களேன், நிச்சயம் குடும்பத்தில் செல்வ கடாட்சமாக இருக்கட்டும், சுபிக்ஷமாக இருக்கட்டும், நிச்சயம் உண்டாகுங்க. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் டெய்லி காலையில் ஏந்திரிச்சோன்னா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்? ஏந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு வேலை வாசல் தெளிக்கிறது தான். முன்னாடி இருக்கிற நம்முடைய அம்மா அப்பாவாக இருக்கட்டும், நம்முடைய தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த ஒரு முறையை தான் பண்ணுவாங்க. முன்னாடி அந்த காலத்துலலாம் சாணம் இருந்தது. சாணம்லாம் வச்சு நல்லா வாசல் தெளித்து அது மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் அது மாதிரி சாணிலாம் எங்கம்மா தெளிக்கிறது, நாங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசல் தெளிக்கிறதே இல்லைங்க. இது வந்து நம்ம சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலுமே இதுதான் மறுக்கப்படாத உண்மை. நிறைய பேர் வீட்டில் செய்யறதே இல்லை. ஏன்னா நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம், இவங்களுக்கு தெளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அது முற்றிலும் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துக்காக நம்ம பண்ணக்கூடிய, அதுவும் காலையில் ஏந்திரிச்சிட்டு நம்ம பண்ணக்கூடிய சின்ன ஒரு விஷயமானது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை சந்தோஷமாக மாற்றோம்னா கண்டிப்பாக மாற்றுங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த வித டவுட்டும் வர வேணாம். அப்படி நம்ம குடும்பத்தில் பெரிய வீடாக இருக்கட்டும், சின்ன வீடாக இருக்கட்டும், எப்படி நம்ம காலையில் எந்திரிச்சு வாசல் தெளிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாம் காலையில் ஏந்திரிச்சோன்னே, கண் விழிச்சோன்னே, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் உங்களுடைய அன்றாடமாக நீங்கள் கை கால் முகம்லாம் கழுகிட்டு தலைவிரி கோலமாக கண்டிப்பாக கதவை திறக்கவே கூடாதுங்க. ஏன்னு கேட்டால் ராத்திரி படுக்கிறப்ப எப்படியுமே தலைமுடி நமக்கு களைஞ்சு தான் போயிருக்கும். நீங்கள் தலையை சும்மா ஒரு வாரி ஒரு கொண்ட மாதிரி ஒரு பேண்டாச்சும் நீங்கள் தலையில் போட்டுட்டு எப்பொழுதுமே வீட்டு வாசல் திறக்கிறப்ப பின்பக்க வாசல் சொல்லுவாங்க, பின்னாடி இருக்கும். அப்படி எங்கள் கிட்ட பின்பக்க வாசல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி ஒரு ஜன்னலாச்சும் இருக்கும். இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஒரு ஜன்னல் இருப்பாங்க, பின்பக்கத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த பின்னாடி இருக்கிற ஒரு ஜன்னலை நீங்கள் திறந்துட்டு பின்பக்க வாசல் நீங்கள் திறந்துட்டு அதுக்கப்புறமேட்டு முன்பக்க வாசல் நீங்கள் திறக்கணுங்க. திறந்து முடித்தோடனே நம்ம வீட்டுக்கு எப்படி நீங்கள் வாசல் தெளிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி தெளிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி தண்ணி தெளிக்கிறப்ப பூமாதேவியானவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். அதாவது காலையில் ஏந்திரிச்சோன்னு இந்த நீரானது நம்ம நீர் விடுறோம், இந்த பூமி தாய்க்கு நீர் விடுறோம், அது வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு புண்ணியமான ஒரு விஷயங்கள். அப்படி நம்ம தண்ணி தெளிக்கிறப்ப எப்பயுமே வெறும் தண்ணி நீங்கள் தெளிக்கவே கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெறும் தண்ணிங்கிறத நம்ம டெய்லி இது மாதிரி தெளிக்க தெளிக்க நம்ம குடும்பத்தில் ஒரு சில நிறைய மங்கள விஷயங்களாக இருக்கட்டும், சுபிக்ஷங்களாக இருக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆகாது. நம்ம சின்ன ஒரு விஷயங்கள் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடி இது முன்னாடி முந்தின நீங்கள் ராத்திரி கூட ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் பக்கெட்டில் தான் எப்பயுமே தண்ணி தெளிப்போம். அப்படி பக்கெட்டை தெளிக்கிறப்ப கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, அதை கூட சேர்க்குற இந்த ஒரு முக்கியமான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சோண்டு கிராம்பு, அதோடு சேர்ந்து பச்சைக்கற்பூரம். அது இருந்ததுன்னா பண்ணலாம். அப்படி இல்லைம்மா எங்கள் கிட்ட பச்சைக்கற்பூரம் இல்லாட்டி நீங்கள் பண்ண வேணாம், இவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், லைட்டாக நீங்கள் மிக்சியில் போட்டு, நம்ம முழுசு முழுசாக போட்டால் நீங்கள் அப்படியே முழுசாக அப்படியே கிடக்கும் வாசலை. அப்படி இல்லாமல் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் பொடிச்சிட்டு அந்த பொடியில் கொஞ்சோண்டு சிட்டிகை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு சும்மா அந்த மஞ்சள் தூள் நம்ம இதை மிக்சியில் பொடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கலவை இது எல்லாத்தையும் போட்டு தண்ணியை நீங்கள் லைட்டாக வீட்டு வாசலில் தெளிச்சிட்டு கோலம் போட்டு மட்டும் பாருங்களேன். நிச்சயம் மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கட்டும், தெய்வ கடாட்சமாக இருக்கட்டும், நிறைய குடும்பத்துக்கு வருங்க. குடும்பமானது நல்லா அப்படி நம்முடைய சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்ல போக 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 நல்ல ஒரு ஐஸ்வர்யம், நல்ல ஃபேமிலி, நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு, அது எல்லாமே நீங்கள் கண்ணு முன்னாடியே பார்ப்பீங்க. எங்களால் அப்படி டெய்லி இந்த பொடியெல்லாம் கலந்து பண்ண முடியாதுமா அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் நீங்கள் அந்த மஞ்சள் கலந்த நீர்லையாச்சும் நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் வாசலிச்சு பாருங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டுமாச்சும் இந்த 3 பொடி போட்டிருக்கோம் பாருங்கள், ஏலக்காய், நம்ம பச்சைக்கற்பூரம், அந்த இதை போட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த முறையில் நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் நீங்கள் வாசத்தை மட்டும் தெளித்து பாருங்கள். குடும்பத்தில் பல மங்கள விஷயங்கள், மங்கள காரியங்கள் இது எல்லாமே நடக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்தவித மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அதனால் குடும்பம் நல்ல ஐஸ்வர்யம் வரணும், நல்ல பணமானது நல்லா வரணும், நல்ல பிள்ளைங்களாம் நல்லா நல்லபடியே போக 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 நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் வாச தெளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணி பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு மாற்றம் தான், ஆனால் அந்த மாற்றமானது உங்களை குடும்பத்தை வந்து பெரிய அளவில் கண்டிப்பாக உயர்த்தும். அதனால் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குடும்பமானது ரொம்ப சந்தோஷமாக எந்தவித குறைவும் இல்லாமல் ரொம்ப நல்லபடியாக இருக்குங்க. இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட் வரலாங்க, நாங்களே அப்பார்ட்மெண்ட்ஸில் தானம்மா இருக்கோம், அப்போ நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு வாசல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசலை இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் லைட்டாக தெளிச்சிட்டு ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துடலாம், அவ்வளோதாங்க. அதை நீங்கள் தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் எப்பயும் போல் சின்னதாக ஒரு கோலம் போட்டு பாருங்களேன். குடும்பத்தில் எல்லா மங்களங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.